நம்பிக்கை உடைய சிறைகளே, அரண். அரண் அப்படின்னா என்ன அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தைன்னு அர்த்தம். அரண் அப்படின்னா அரணுக்கு திரும்புங்கள், அவருடைய வார்த்தைக்கு நேராய் திரும்புங்கள். என்ன கிடைக்கும்னா ரெட்டிப்பான நன்மையை நான் உனக்கு தருவேன். ஹல்லேலூயா. கழுதையை தேட போன அந்த மனுஷனுக்கு ஒரு 2 மடங்கு பலன் இருந்துச்சு. ஆமேன். ரெபேக்காளுக்கு தண்ணி எடுக்க போனவங்களுக்கு ஆண்டவர் 2 மடங்கான பலன் கொடுத்தார். நமக்கும் இரட்டத்தனையான பலன், 2 மடங்கு பலன். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும். அப்படியே எழும்பி நிற்கலாமா? எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லிட்டு, நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இதோ ஒரு இரட்டிப்பான நன்மை வருகிறது. ஜெபித்ததற்கு ஒரு இரட்டிப்பான நன்மை வருகிறது. தேடி போன அந்த காரியத்திற்கு 2 மடங்கு நன்மை வருகிறது. ஜெபித்தது ஒன்று, கர்த்தர் கொடுக்கிறது இன்னொன்றையும் சேர்த்து, இன்னொன்றையும் சேர்த்து. ஹல்லேலூயா. விடுதலை பெறுகிற வரைக்கும், அற்புதம் நடக்கிற வரைக்கும், நான் சிறையிலே இருந்தாலும் நம்பிக்கை உடையவனாய், நம்பிக்கை உடையவனாய். ஆமென். 38 வருடமாய் இருந்த அந்த மனுஷனுக்கு நீ அரணுக்கு திரும்பு, இதோ உனக்கு ரெட்டிப்பான நன்மையை கிடைக்கிற நாள் வந்ததுன்னு சொன்ன ஆவியானுடைய மகிமை இந்த ஆலயத்தில் மூடிக்கொண்டிருக்கிறதற்காய், இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு மேலும் இந்த ஆவியானுடைய மகிமை கடந்து வந்திருக்கிறதற்காய் ஜெபிக்க ஜெபிக்க அந்த நன்மை நடக்கிறது. ஒரு 5 மினிட்ஸ், 5 நிமிடங்கள் இன்னைக்கு அப்படியே முழு பலத்தோடு எல்லாரும் அப்படியே ஜெபிச்சுட்டே இருங்க, ஜெபிச்சுட்டே இருங்க. ஆவியானவர் நிறைய பேரை தொட்டுட்டே இருக்கிறாரு. இல்லை, உங்களுக்கு ஒரு முடிவை கர்த்தர் வச்சிருக்கிறாரு, ஒரு அற்புதத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. ஆண்டவரே, என்னுடைய நம்பிக்கையை கர்த்தர் பெருக பண்ணுகிற கர்த்தர், நம்பிக்கையை பெருக பண்ணுகிற கர்த்தர், நம்பிக்கையை பெருக பண்ணுகிற கர்த்தர். சிறைச்சாலையில இருந்தாலும் அற்புதமே நடக்காட்டாலும் கர்த்தருடைய வார்த்தை வருது. நம்பிக்கையுடைய சிறையே, நம்பிக்கையுடைய மகளே, நம்பிக்கையுடைய மகனே, நீ வார்த்தைக்கு நேராய் திரும்பு, உனக்கு ரெட்டிப்பான நன்மை வரும். இந்த சூழ்நிலை வெகு சீக்கிரத்துல மாறி போகும். இந்த லேசான உபத்திரவம் சீக்கிரமாய் மாறி போகும். இந்த நிலைமை உனக்கு சீக்கிரமாய் மாறும். நீ இந்த இடத்துல இருக்க போவது இல்லை, ரொம்ப நாள் இந்த இடத்துல இருக்க போவது இல்லை. இத்தனை வருஷமும் இருந்தது போதும். இனி ஒரு மாற்றத்தை நான் உனக்கு தருவேன். இனி ஒரு உயர்வை நான் உனக்கு தருவேன். இனி ஒரு அங்கீகாரத்தை நான் உனக்கு தருவேன். இனி ஒரு ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருவேன். தேடி வருவார் கர்த்தர், தேடி வருகிறவர், தேடி வருகிறவர். நீ எதிர்பார்க்கிற திசையிலிருந்து அல்ல, நீ எதிர்பாராத திசையிலிருந்து ஒரு அற்புதத்தை என் இயேசு எனக்காக செய்வார்.
நல்ல சத்தத்தை உயர்த்தி ஆமென், ஆமென், ஆமென். அந்த பிள்ளைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும், அந்த குடும்பத்துக்கு அது ஒரு அற்புதம் நடக்கட்டும். ஜெபிக்கிறவங்க எல்லாம் ஜெபிச்சுட்டே இருங்க. சத்தம் போட்டு ஜெபிக்கிறவங்க ஜெபிச்சுட்டே இருங்க. அப்பா ராஜாவே, இயேசப்பா, உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவு அப்படியே இறங்கி இறங்கி ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொருவர் மேலும் இந்த நாள் வரைக்கும் கொண்டு வந்தீரே, இந்த 96 டேஸ் வரைக்கும் நீங்க கொண்டு வந்தீங்களே, உங்க மகிமையை நாங்க பார்க்கணுமே அப்பா, உங்க மகிமையை நாங்க பார்க்கணுமே அப்பா. நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்கிற அந்த வாக்குத்தத்தம் இப்போ இப்போ நிவர்த்தி ஆகிற நாள் நெருங்குவதாகப்பா, உண்டாவதாகப்பா. ஒவ்வொருவர் மேலும் இயேசுவே, இந்த மனுஷனுக்கு ஒரு வல்லமையை கொடுத்த தெய்வம் எங்க பிள்ளைகளுக்கு தரப்போகிறதற்காய். லாதானரமா யூதரஹதலர தியாரலதனரமா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். உங்களால் ஆகாதது ஒன்றுமே இல்லை, உங்களால முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை. அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர், அகிலம் அனைத்தையும் உண்டாக்கி ஆளுகிறீர். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை.